கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுனே மன்னர் பரம்பரை மன்னாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க அங்க பாரு டிடிவி சார் வந்து எந்த நோக்கத்திற்காக பழனிசாமியை அரசியல் விட்டு விரட்ட வேண்டும் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை துவக்கினார்களோ நாங்களும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற தொண்டர்களை பறித்த புரட்சி தலைவர் அந்த உரிமையை பறித்த பழனிசாமி அவர்களை அரசியல் விட்டு எந்த காலத்திலும் ஆனா விரட்ட வேண்டும் என்றுதான் நாங்களும் இந்த இயக்கத்தை தொடர்ந்து ரெண்டு பேருமே இப்போ ஒருத்தர் ஒருத்தர் முதுகில் வந்து கத்தி வச்சிருக்காங்க அது எப்போ ரெண்டு பேருமே குத்திக்கு போகிறாங்கன்னு தெரியாது ஏன்னா ரெண்டு பேருமே நம்பிக்கை துரோகிகள் எல்லாமே அந்த நம்பிக்கை துரோகி வந்து இந்த எலெக்ஷனில் லைம் லைட்டில் இருக்குன்றதுக்காக ஏதாவது சொல்கிறது அதனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் அதெல்லாம் நிராகரிக்கப்பட்ட சக்திகள் அதெல்லாம் டிடிவி எப்படி பற்றி வருவது அம்மா இருக்கும்போது வந்து சேர்த்தாங்களா கார்டனில் சேர்க்கலை ஓபிஎஸ்ஸு அதுக்கப்புறம் வந்து இப்போ தர்மயுத்தம்னு பண்ணார் யாரை வந்து சொன்னார் அன்றைக்கி திரும்ப சசிகலா மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது அந்த குடும்பத்தை ஏற்று தான் நான் தர்மயுத்தம் பண்ணுறது இப்போ அந்த குடும்பத்தோடு ஐக்கியமாக இருக்காரு எப்படிப்பட்ட நடிப்புடா அப்பா சாமி உலக மகா நடிப்பு ஒரு உண்மையிலே சொல்ல ஆஸ்கரை மிஞ்சிய ஒரு அவார்டு கொடுத்து தான் நம்முடைய சாட்சாத் திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் கொடுக்கணும் அந்த அளவுக்கு மக்கள் மறக்கலை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு வேலைகள்ல ஒரு பகுதி இதுவரை எந்த குடும்பத்தில் அரசு வேலை இல்லையோ அந்த குடும்பத்தில் படித்த பட்டதாரி குழந்தைகளுக்கு அந்த வேலை போகும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தா வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம் ஒன்பது வருஷம் பத்து வருஷம் யாரும் யாரும் ஆழ்றது நரேந்திர மோடி எத்தனை பேர் வேலை கொடுத்த இந்த பத்தாண்டு காலத்துல எத்தனை பேர் வேலை கொடுத்திருக்க சொல்ல இங்க இருக்கிற நெய்வேலி நெய்வேலி நிலக்கரி சொல்லுங்க ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இன்ஜினியரிங் வேலை கட்டாங்க ஒரு தமிழ்நாட்டு பட்சம் கிடையாது யாருக்கு அத்தனை பேரும் வர இந்தியாவில் எத்தனை பேர் வேலை வாய்ப்பு இந்தியாவில மக்களுக்காக தமிழ் நம்முடைய தாய்மொழி இருந்தது எனக்கு ஐந்தாவது தமிழ் சங்கத்தில் இந்த பத்தாண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரத்தும் நம்முடைய தொன்மையும் செம்மையும் பழமையும்

புரட்சி தலைவி அம்மாவர்கள் இரவென்றும் பகல் என்றும் பாராமல் ஆண்டு பேராதரோடு ஆட்சி அமைத்து கொடுத்தார்கள் அப்படிப்பட்ட ஆட்சியை களைப்பதற்கு சில பேர் எதிர்த்து ஓட்டு போட்ட எட்ட இன்றைக்கு ஏதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் ஐயா அவர்கள் எப்பொழுதும் மோடி ஐயா கூட தான் இருந்திருக்கிறாங்க அதனால் நீங்கள் இன்றைக்கி புதுசாக வந்து அதை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது ஆரம்ப நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் குறிப்பாக மோடி ஐயாவுக்கு ஆதரவாக ஒரு குரல் இருக்குது ஏன்னா பாராளுமன்றத்தில் ஐயா இருக்காங்க நீங்கள் வந்து ஒரு பகுதியை மட்டும்தான் பார்க்குறேன் இன்றைக்கி பத்திரிகைக்கு முன்பு என்ன பேசுகிறோம் அப்படின்னு மோடி ஐயாவுக்கும் ஜி கே வாசன் ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பு என்பது அது ஒரு தனிப்பட்ட முறையில் அது ஒரு அது ஒரு அது ஒரு பந்தம்னு சொல்லணும்னா

நேர்மையான அரசியல் களத்துல இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாம் வியாபாரம் பண்ண தெரியாது பேசத் தெரியாது அரசியல் களத்தை நேர்மையான அணுகமத்தை தான் தெரியும் அதனால தான் இந்த சந்திப்பே ஒரு வித்தியாசமான சந்திப்பு இப்ப வாசனை ஐயா கிட்ட அண்ணா நீங்க எங்க போட்டுடுவீங்க அல்லது என்கிட்ட அண்ணா நீங்க எங்க போட்டுடுவீங்க ரெண்டு பேத்துக்குமே தெரியாது டெல்லியிலே பிரதமர் அவர்களுக்கும் அமித்ஷாஜி அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் ஒரு சிறந்த நண்பராக இருக்கக்கூடிய

அதே மாதிரி பிஜேபியில் இருக்கிற சில நபர்கள் என்னை வந்து தொடர்பு கொண்டு பேசணுமேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இந்த சூழலில் நான் பயணிச்சுட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க அங்க பாரு உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து சென் நியூஸ் பில்லை கிளிக் பண்ணுங்க